ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு தட்டை தான் செய்ய போகிறோம். கிருஷ்ணஜெயந்தி ஸ்பெஷல். அது எப்படி செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் அதுக்கு வந்து ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்து ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். ஊறணுன்னா ஒரு வடிகட்டியில் எடுத்து வடிகட்டிக்கிறேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் புழுங்கரிசி வந்து நான் எடுத்து ஊற வச்சுருக்கேன் முன்னாடியே. ஒரு டம்ளர் அரிசிக்கு நல்லா கழுவிட்டு மூணு முறை கழுவிட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மணி நேரம் அதுவும். இப்போ அதை எடுத்து நான் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் கிரைண்டர்லேயும் அரைச்சிக்கலாம், நல்லா தான் இருக்கும், நைஸாக அரைப்படும். நான் மிக்சியில் கொஞ்சமாக இருக்கிறதுனால, நான் ஒரு டம்ளருங்கிறதுனால மிக்சியில் அரைச்சிருக்கேன். இந்த பாருங்கள், நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பக்குவத்தில் அரைச்சிக்கணும். இப்போ அடுத்ததாக நான் வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர், ஒரு டம்ளர் இட்லி அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கால் டம்ளர் வந்து பொட்டுக்கடலை வந்து எடுத்து நான் வந்து அப்படியே மிக்சியில் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். நல்லா பவுடராக ஃபைன் பவுடராக போட்டிருக்கேன். அதை வந்து இப்போ நான் சலிச்சு எடுத்துக்கிறேன். அதில் ஒன்று ரெண்டு குருணை இருக்குங்கிறதுக்காக, வெடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா சலிச்சு எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் சலிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், இப்படி தான் இருக்குது, நல்லா நைஸாக. இப்போ அடுத்ததை பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பொட்டுக்கடலை, இட்லி மாவு, அப்புறமா இட்லி அரிசி அரைச்ச மாவு, பொட்டுக்கடலை மாவு, அடுத்ததை பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் வந்து வெண்ணெய், அப்புறமா அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து ஒரு அரை டேபிள் டீஸ்பூன் போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ அடுத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், காரம் நம்மளுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். நம்ம அரைச்சி வடிகட்டி போடலாம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம ஈரமாக இருக்கிறதுனால மாவோடு போட்டு தான் நம்ம அரைக்க முடியும். நான் அரைக்காததுனால நான் வந்து இப்போ வந்து பவுடராக போட்டிருக்கேன், மிளகாத்தூளாக போட்டிருக்கேன். நீங்கள் இட்லி அரிசியோடு போட்டு அரைக்கிறதா இருந்தால் மிளகாயை போட்டு ஊற வச்சுட்டு போட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாக அரைக்கணும். ஆனால் அப்போ தான் தட்டுறதுக்கு நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா மாவு பிசைஞ்சிட்டேன். மிளகாத்தூள் பத்தலைங்கிறதுனால மறுபடியும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு தேவையான இப்போ எள் போட்டுக்கிறேன். என்கிட்ட வெள்ளை எள் தான் இருந்துச்சு, அதை போட்டிருக்கேன். கருவேப்பிலை நல்லா பொடிச்சு போட்டிருக்கேன், பொடியாக அரிஞ்சு போட்டுட்டேன். இப்போ வே ஊற வச்ச கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். பாசிப்பருப்பு வேணால் நீங்கள் இன்னும் கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்து போட்டுக்கலாம், ஊற வச்சுக்கலாம். நான் கம்மியாக தான் போட்டிருக்கேன், நல்லா தான் இருக்கும் அது. தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா ஒட்டை பிசைஞ்சிட்டு ஒன்றா பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்கும் இது, இப்படி தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நான் இதை வந்து தட்டி எடுத்து உங்களுக்கு எண்ணெயில் போட்டு காமிக்க போகிறேன். அளவு வந்து நம்ம சைஸ் எல்லாம் வந்து நம்மளை பொறுத்தது. இப்போ நான் இது எல்லாத்தையும் உருட்டி போட்டுக்கிட்டோம்னா ஈஸியாக தட்டி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு மாவை எண்ணெய் காயறதுக்குள்ளே உருட்டி போட்டு வச்சிட்டோம்னா டக்கு டக்குன்னு தட்டி போட்டுக்கிட்டே இருக்கலாம். நான் பிளாஸ்டிக் ஷீட்டில் தான் தட்டி போடுறேன். நம்ம துணியில் போட்டோம்னாக்கா ஒரு மாதிரி ரொம்ப வெண்ணெயெல்லாம் அப்படியே உறிஞ்சிடும், ஒரு ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதுக்காக நான் வந்து பிளாஸ்டிக் ஷீட்டில் தட்டி உடனே உடனே போட்டுக்கிறேன். உருட்டி மட்டும் ரெடியாக வச்சிட்டோம்னா நம்ம அப்பப்போ போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது பார்த்து போடுங்க, தெறிக்குது. அதனால் நம்ம குடும்பமான வரைக்கும் பார்த்து பத்திரமா போடுங்க. இப்போ நான் இந்த இதை வந்து வேக வச்சுட்டு நான் காமிக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு ஓரளவு ரொம்பவும் லோவில் வச்சிங்கன்னா எண்ணெய் குடிச்சிரும் எப்பயுமே. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எல்லாத்தையும் பொரித்து எடுத்துகிட்டு நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எண்ணெய்க்கு தகுந்தவாறு மூணு நாலாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுத்தது ரெண்டாவது ஈடும் போட்டுட்டு நான் எல்லா இப்போ அடுத்தது எடுத்துட்டேன். இந்த ஈடு போட்டேன். இப்போ அடுத்ததும் போட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் டக்கு டக்குன்னு வெந்து போயிடும். இது சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இந்த வீடியோ ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த கிருஷ்ண ஜெயந்தியை சந்தோஷமாக கொண்டாடுங்க. Okay, bye bye, thank you.